வணக்கம். நம்முடைய அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைக்கு பிறகு பாகிஸ்தானின் நண்பனான துருக்கிக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஏன் அப்படி ஒரு கவலை, ஏன் அப்படி ஒரு தளர்வு? சுருக்கமாக சொன்னால் இந்த ஏவுகணையால் துருக்கியை தாக்க முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்தியாவின் பாதுகாப்பு உத்தியுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான நிகழ்வில் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய அணு ஆயுத திறன் கொண்ட அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை ஒடிசாவின் டாக்டர் அப்துல் கலாம் தீவிலிருந்து வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. நவீன அம்சங்களை கொண்ட அக்னி ஃபைவை இந்தியா இரண்டாவது முறையாக சோதித்துள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் பதினொன்று அன்று மிஷன் திவ்யாஸ்திரா என்ற பெயரில் எம்ஐஆர்வி, அதாவது multiple independently targetable reentry vehicle என்னும் பல போர்முனைகளை கொண்டு செல்லக்கூடிய ஏவுகணையை முதன்முறையாக சோதித்தது இந்தியா. சீனா மற்றும் பாகிஸ்தானை தடுப்பதே இந்திய ஏவுகணை திட்டத்தின் நோக்கம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லும் போதும் துருக்கியுடைய நெஞ்ச படபடப்பை இங்கே இந்தியாவில் கேட்க முடிகிறது. துருக்கி ஊடகங்கள் அக்னி ஃபைவின் தாக்குதல் வரம்பிற்குள் துருக்கியும் உள்ளதென்பதை முன்னிலைப்படுத்தியது அங்காராவில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை பற்றியும் துருக்கிக்கு ஏற்பட்ட பதற்றம் பற்றியும் சில விவரங்களை பார்ப்போம். முதல் கேள்வி, இந்தியாவின் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணையை பற்றி துருக்கி ஏன் இவ்வளவு பயப்படுகிறது, கவலைப்படுகிறது? இந்தியாவின் தாக்குதல் திறனை அக்னி ஃபைவ் கணிசமாக அதிகரிக்கிறது. இந்த ஏவுகணையின் தாக்குதல் வரம்பு ஆசியாவின் எல்லா பகுதிகள் மற்றும் ஐரோப்பாவின் சில பகுதிகள் வரை பரவி உள்ளது. எழுநூறு கிலோமீட்டர் முதல் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய ஏவுகணைகளை உள்ளடக்கிய அக்னி ஏவுகணை தொடரில் மிகவும் நவீன ஏவுகணையாகும் அக்னி ஃபைவ் என்பது. அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைக்கு பிறகு துருக்கியின் எந்த பகுதியையும் நிமிடங்களுக்குள் தாக்க இந்த ஏவுகணையால் முடியும் என்ற உண்மையை துருக்கி புரிந்து கொண்டது. அதன் பிறகுதான் துருக்கி ஊடகங்கள் பெரிய அளவில் கவலை தெரிவித்தன. அடுத்த கேள்வி, இந்தியாவின் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதாகும். ஒடிசாவின் சாந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் இருந்து அணுதிறன் கொண்ட அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஆகஸ்ட் இருபது அன்று இந்தியா வெற்றிகரமாக சோதித்தது. அனைத்து செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்ப அளவுருக்களையும் சரிபார்க்கப்பட்ட இந்த ஏவுதல் ஸ்ட்ராட்டஜிக் போர்சஸ் கமாண்டின் முன்னிலையில் நடத்தப்பட்டதென்று பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்தது. இந்தியாவின் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை எவ்வளவு ஆபத்தானது என்பதும் ஒரு கேள்விதான். எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அக்னி ஃபைவ் ஏவுகணை இந்தியாவின் அணு ஆயுத அடிப்படையிலான பாதுகாப்பின் ஒரு அடித்தளம் என்று சொல்லலாம். அக்னி ஃபைவின் எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரே ஏவுதலில் வெவ்வேறு இலக்குகளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட அணுகுண்டுகளை எடுத்துச் சென்று தாக்க முடியும். அக்னி ஃபைவ் இப்போது செய்திகளில் பெருமளவில் இடம் பிடித்திருக்கலாம். ஆனால் இது இந்தியாவின் வளர்ந்து வரும் அணு ஏவுகணைகளின் ஒரு சிறிய பகுதி மட்டுமேயாகும். நாட்டின் அணு ஆயுதங்களை கையாள்வதற்காக இரண்டாயிரத்து மூன்றில் ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்சஸ் கமாண்ட் நிறுவப்பட்டதில் இருந்து அது முக்கியமாக ஒற்றை போர்முனை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளையே சார்ந்திருந்தது. பிருத்வி டூ முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ள அக்னி ஒன், எழுநூறு கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்ட அக்னி டூ, இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்ட அக்னி த்ரீ, மூவாயிரம் பிளஸ் கிலோமீட்டர் தூரம் கொண்ட அக்னி ஃபோர் மற்றும் ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வரை தாக்கக்கூடிய கண்டங்களுக்கு இடையேயான அக்னி ஃபைவ் ஆகியவை அதில் அடங்கும். இவையெல்லாம் பாகிஸ்தானையும் சீனாவையும் தடுக்கும் வலிமையை இந்தியாவிற்கு அளிக்கின்றன.
மலிவானதும் ஏவுகணை அடிப்படையிலானதுமான ஒரு தீர்வை வழங்குவதன் மூலம் பி டூ போன்ற ஒரு முக்கியமான தந்திரோபாய குண்டுவீச்சு விமானத்தின் பற்றாக்குறையை ஈடு செய்ய இந்த வடிவமைப்பு இந்தியாவிற்கு உதவுகிறது. அமெரிக்க ஜிபியு பிப்டி செவனின் இரண்டாயிரத்து நானூறு கிலோகிராம் பேலோடை விட மிக அதிக அளவான இதன் ஏழாயிரத்து ஐநூறு கிலோகிராம் போர்முனை அதிக அழிவு சக்தியையும் கொடுக்கும். இந்த சோதனை நடத்திய நேரம் குறிப்பிடத்தக்கதாகும். ஏனென்றால் பல ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி தமது முதல் சீன பயணத்தை மேற்கொள்கிறார். ராஜதந்திரம் மீண்டும் எச்சரிக்கையுடன் முன்னேறிக் கொண்டிருக்கும் போது இந்தியாவின் வளர்ந்து வரும் தந்திரோபாயத்தின் வீச்சை காட்டுவதற்கான முயற்சிக்கு இந்த ஏவுகணை சோதனை அடித்தளம் அமைக்கிறது.